ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் 27 நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து 4 கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது 14ஆம் தேதி மாசி மாசம் 14ஆம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசிகிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு தைரியமான குணமும் மகர ராசிகிட்ட நம்ம சொல்லலாம். இதுலயுமே தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாமே விடாத ஒரே ராசி எதுனா அந்த மகர ராசி தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை தான் மகர ராசிகிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. எல்லாமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் இந்த மகர ராசிகிட்ட அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாத குணமும் இருக்கும். ஏன்னா இந்த ராசியில பாரு யார் உச்சமாகிறது, செவ்வாய் பகவான் உச்சமாகறாருங்க. அப்ப எல்லாமே தைரியமான குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும், கொஞ்சம் பிடிவாத குணமும் அதிகமா இருக்கும். நல்ல உழைப்பாளிகள், இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. அன்பு இவங்களை மாதிரி யாரும் காட்ட முடியாது. எதுவுமே நீதி நேர்மையா இவங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது. இதுதான் மகரத்துடைய குணமே. நல்ல ஒரு ஆராய்ச்சியாளர்கள், நல்ல ஒரு புத்திசாலிகள் எல்லாமே இந்த மகர ராசிக்கு நம்ம எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலனாடு பார்த்துக்குங்க. இந்த மாசி மாசம் பேசுறோம்னா இந்த மாசத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க. உங்களுக்கு எந்த கிரகம் நல்ல யோகமான கிரகம் புத்தி நடத்தாம பாருங்க. பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா மகர ராசிக்கார சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது மிக துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க பாருங்க. உங்க ராசி பாருங்க, இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க, அதாவது மீன ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து மூன்றாம் பாவத்து பயிற்சியாகி சுக்கிர பகவானுடைய இணைவார். அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறம் மாசி மாசம் 15 தமிழ் தேதியில. மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆவது இன்னும் உங்களுக்கு சூப்பருங்க. மகரத்தை பொறுத்தவரை, மகர ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங், நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு சிந்தனை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மகர ராசி எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள்லாம் நிறைய பேருக்கு வரலாம். மகரத்தை பொறுத்தவரை எந்த காரியம் எடுத்தாலும் சரி மகர ராசிக்காரங்க ஒரு ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். பயங்கரமான ஒரு யோகத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும் மகரத்தை பொறுத்தவரை. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய அமைப்பும் வரலாம் மகரத்தை பொறுத்தவரை. நம்ம எதுக்காண்டி சொல்றோம்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார், இது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசியை பார்க்குது. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அடுத்து சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம், இந்த யோகமும் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். அடுத்து இரண்டாம் பாவத்துல வருமான ஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், ஒரு 3 கிரகம், இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி, அதாவது மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிற இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா நிறைய பேர் குடும்பத்துல ஒரு கலகம், பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி நிறைய பேர் குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்துட்டாங்க.
ஏன்னா ஏழரை சனியில கடைசி பாதசனியா, இந்த பாதசனியானது ஒரு சில பேருக்கு எல்லாரும் சொல்லுவாங்க பாதசனி கொடுக்குன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு கொடுக்கல, நிறைய விஷயத்தை தடை பண்ணுச்சு. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ அவங்கெல்லாம் பாருங்க, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வருமான பொருளாதாரத்துல ரொம்ப தடையாகிறது. நண்பர்கள் பழக்க வழக்கத்துல, கூட்டு தொழில, ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பண விஷயத்துல போய் மாட்டிக்கிறது, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, ஒரு எதிர்பாராத ஒரு தடைகளை சந்திக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மையை பார்க்கிறது, படிப்பு கல்வியில ஒரு எதிர்பாராத ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள், கூட்டு தொழில், கூட்டாளிகள் வெளிநாடு வெளியூர் போக முடியாம நிறைய தடையாக தாமதமாகக்கூடிய அமைப்புகள். நீங்க எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் சரி படிப்புகளில ஒரு சிந்தனை இல்லாத ஒரு தன்மைகளுக்கு தள்ளப்பட்டாங்க இந்த மகர ராசிக்காரன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே மகர ராசி தான். எது தொடர்ந்து போகணும் இனிமே தொடராது. ஏன்னா திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு மகரத்தை பொறுத்த எதிர்பார்த்த அளவு சரியாக ஒரு அனுகூலம் இல்லை. கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க. இனிமே அந்த பாதிப்புல இருந்து நம்ம வெளியில வரக்கூடிய நேரம் தான் இந்த மாசி மாத பலன். ஏன்னா பொருளாதார வருமானம் சார்ந்த விஷயம் பாருங்க, இந்த இனிமே கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை, குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி நேரா ஏழாம் வீட்டு அதிபதி ரோஹிணி நட்சத்திர சாரத்துல நின்று உங்க ராசியை பாக்குறதுனால வருமானம், பொருளாதாரம், இன்கம் சார்ந்த விஷயம் குறை இல்லாம கொடுக்கக்கூடிய நேரம் வரும். அது மட்டும் இல்லாம பாக்கியாதிபதியான புதன் பகவானும் உங்க ராசியில இருக்கனால வருமானம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம் நிறைய பேர் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, நகை வாங்குறது, இது மாதிரியான யோகங்கள் நிறைய பேருக்கு வரலாம். மகரத்தை பொறுத்தவரை பொன் பொருள் சேர்க்க நிறைய அதிக பேருக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமாக வரக்கூடிய அமைப்புகள் வரலாம். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அது இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், கோட்டா இருக்கட்டும், எது நிறைய பேருக்கு பாருங்க இடம் சம்பந்தப்பட்ட கணவன் மனைவி சார்ந்த விஷயம் நிறைய ஒரு பிரச்சனை சந்திச்சு அந்த சந்திப்பே இருக்காது. பிரச்சனையை குறைக்கக்கூடிய நேரம் வரும். நிறைய பேருக்கு பாருங்க வேலை உத்தியோகத்துல நிறைய தடை இருந்துச்சு, அந்த தடையெல்லாம் இருக்காது. இப்பதான் நம்ம கடன் வாங்கி வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி, குரு பகவான் வக்ர நிவர்த்தி. அப்ப ஏதாச்சும் ஒரு சுப செலவு சுபகாரியங்கள் நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும். பாத்துக்கு இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயத்த உண்டு பண்ணும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. வழக்கு பிரச்சனை இனிமே இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். பாத்துக்கோங்க. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் சரி அந்த கடனை பேஸ் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய வேலை உத்தியோகத்துல இடம் மாறணும், நான் ஷிஃப்ட் மாறணும், நான் மாத்தலாம் ஒரு பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மாற்றக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். இப்ப வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் வருது இந்த மகர ராசியை பொறுத்தவரை.
இங்கே வேலை பார்த்தாலும் சரி, அங்கே வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேர் பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த உள்ள கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை சரியாகும். தாயுடைய உடம்பு, தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எங்கே போய் நீங்க கடன் கட்டாலும், தனியார் பேங்க்ல கட்டாலும் சரி, இல்ல கவர்மெண்ட் பேங்க்ல கட்டாலும் சரி, எல்லா இடத்துலையும் லோன் கட்டாலும் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்ப சாதகமா இருக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அப்ப இது எந்த ஒரு தடையிலும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை பாருங்க கொஞ்சம் தடைப்பட்டியா இருக்கும். திருமணம் பேசிக்கிட்ட போவாங்க, தாமதம், தடை, பிரச்சனை இது மாதிரி இருக்கும். இனிமே திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா எல்லாமே கை குழுவி. ஏன்னா சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் ராகு சேர்ந்து உச்சம். அஞ்சாம் இடத்துல இப்பதான் குரு பகவான் நல்ல ஒரு வக்ர நிவர்த்தியாகி உங்களை பாக்குறது ஒரு நல்ல ஒரு பலம். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம, தாமதம் இல்லாம, கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், இது எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் இந்த மகர ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த நேரத்துல பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நிறைய பேர் லாட்ரி யோகத்தை எடுக்கக்கூடிய நபர்கள்லாம் தயவு செய்து உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து எடுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி உச்சம். லாட்ரி யோகம்னா அஞ்சாம் இடம் தான் நல்லா இருக்கணும். அந்த அதிபதி உச்சம் ராகுவோட சேர்ந்திருக்காரு. அப்ப பிறப்பு ஜாதகத்துல அந்த யோகம் இருந்தா அப்ப லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. Commission agency, real estate business, share marketing எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதி அவர் கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு சூப்பரா வரக்கூடிய நேரம் அழகா இருக்கு, பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, இரும்பு சார்ந்த துறை, மெக்கானிக்கல் சார்ந்த field, ITI field, share marketing, commission agency, மருத்துவத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், உங்க எல்லாருமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் அழகா இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மகர ராசியை பொறுத்தவரை நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு வரலாம். நல்ல ஒரு அனுகூலங்கள் இனிமேதான் நல்ல நேரமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு நல்லது. இப்ப பணம், வருமானம், இன்கம், பொருளாதாரம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மேல் படிப்பு, பட்டப்படிப்பு எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி, நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. Commission agency business, real estate business, electrical field எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எல்லாமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே இருக்கும். இனிமே பாருங்க, உங்க குடும்பத்துல ஒரு வீடு, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, சுப செலவு வாங்குறது, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு ஈடுபாடு பண்றது, வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் மாறுறது, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, தொழில நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கு.
குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் பக்கவா இருக்கு. அடுத்து பாருங்க, திருவோணத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்க குணம் அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கலைகளை ரொம்ப ரசிப்பாங்க. உணவு சார்ந்த துறை நல்லா உணவுலாம் விரும்பி சமைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்தை ஒரு பார்க்கக்கூடிய ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. நிறைய கலை இசையெல்லாம் நாட்டம் அதிகமா இருக்கும். எப்போதுமே நாகரிகமா இருப்பாங்க இவங்க, அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க. நீங்க பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு வெற்றிகள், இடம் பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், ஒரு இடமாற்றம், ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருப்பாங்க திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரிய குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு காரியம் தான் விடாம முயற்சி பண்ணுவாங்க. எதுலுமே ஒரு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு மருத்துவ செலவு, ஒரே செலவு, குடும்பத்துல ஒரு சுகத்தன்மை இல்லாத தன்மைகள், நிறைய ஒரு மந்தமான தன்மைகள், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நிறைய பேருக்கு லாப வருமான பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வேலையில ஒரு மாற்றம் மாறுறது, வெளிநாடு யோகம் போறது, வெளியூருக்கு போறது யோகம் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்புகள், இனிமே எல்லாமே ஒரு எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அது இந்த அவிட்டத்தை ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா அமையுது. வரக்கூடிய மாசி மாத பலன் மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.